தரிசு நிலம் போல உங்க அம்மா. உங்க அம்மா அந்த தரிசு நிலத்தை சும்மா விடணும்னா பெருமை கிடைக்குமா? அப்ப உழுது விவசாயம் பண்ணணுமா இல்லையா?
ஆமா.
ரெண்டு மாட்டை கட்டி உங்க அப்பா உழுது உங்க அம்மாங்கிற நிலத்துல உழுது தண்ணியை பாய்ச்சுறாரு.
கதை நல்லா இருக்கே.
உழுது தண்ணியை பாய்ச்சுறாரு. தண்ணியை பாய்ச்சிய மாத்திரத்திலே அந்த தண்ணியிலே விதை போட்டது எங்க அப்பா. அதனாலதான் நீங்க முளைச்சு வந்தீங்க. புரிஞ்சிருச்சா?
தரிசு நிலம் எங்க ஆத்தா.
உங்க அம்மா,
எங்க ஆத்தாவுடைய நிலத்தை உழுதது யாரு?
உங்க அப்பா,
உழுத நிலத்துல விதை ஓட்டது யாரு?
அது எங்க அப்பா, அது உங்க அப்பா.
விதை முளைக்கிற தண்ணி பாய்ச்சது யாரு? உங்க அப்பா எங்க இருந்து பிள்ளை
மேல இருந்து போடுறாரு கீழே.
யாரு?
அதாவது மேல இருந்து அந்த விதையை போடுகின்றார்.
ஒரு சந்தேகம் கேட்டா போச்சு.
நல்லா கேளியா,
இப்ப நான் பிறக்க காரணம் வந்து உங்க அப்பா தான்.
எங்க அப்பா தான், எந்த மாற்றம் கிடையாது.
இதுல எந்த ஒரு மாற்றம் இல்லை. எங்க ஆத்தா எங்க இருக்கு?
அது பூமியில இருக்கு, பூலோகத்துல, மேலோகத்துல இருக்காரு.
உங்க அப்பா எங்க இருக்காரு? உங்க அப்பா இருந்ததுனால நான் பிறந்தேன், மாற்றம் இல்லையே.
ஆமா, எந்த மாற்றமும் கிடையாது.
எங்க ஆத்தா கீழே, உங்க அப்பா மேல.
மேல
எப்படி அங்க இருந்து இங்கே செஞ்சாரு?
செஞ்சதுனால தானே வந்திருக்கீங்க. காரணம் என்ன தெரியுமா?
அவ்வளவு அவ்வளவு நீளமாவா இருக்கு?
அப்படி அறிவாற்றல் நீளம், ஆணவம் நீளம், திறமை நீளம், வீரம் நீளம்.
ஓ ஓ சரி. ஆ ஆ சரி, போச்சு.
தெய்வத்திற்கும் மனிதனுக்கு இப்ப பாருங்க, தூங்கும் போது விடக்கூடிய மூச்சு கொஞ்சம் சுழி மாறி போனாலும் போச்சு.
ஆமா, சரி.
ஒரு மனிதன் தூங்கிக்கிட்டு இருக்க, தூங்கும் போது விடக்கூடிய மூச்சு கொஞ்சம் சுழி மாறி போனாலும் போச்சு.
ஆ சரி
என்ன சுழி மாறினால் போச்சு அப்படின்னு பார்க்கணும். ஒரு ஆண்மகனா, அதாவது இந்த உடம்புக்குள்ளே உயிர் என்பது சிவன், இந்த உயிரை இயக்குவது சக்தி.
சரி. ஆ சரி.
இப்ப பாருங்க, தூங்கிட்டு இருக்காரா இல்லையா?
ஆ ஆ
தூங்கும் போது விடக்கூடிய மூச்சு கொஞ்சம் சுழி மாறி போனாலும் போச்சு.
போச்சு.
இந்த உயிருங்கிற சிவன் இருக்கிற வரைக்கும் சாணாவுக்கு மேல சுழி போட்டு பானா இம்மன்னா போட்டோம்னா அதுக்கு பேரு சிவம்னு பேரு.
ஆ ஆ ஆ ஆ ஆமா.
அந்த சுழி எடுத்துட்டோம்னா சவம். அதனாலதான் தூங்கும் போது விடக்கூடிய மூச்சு கொஞ்சம் சுழி மாறி அந்த சிவன் சுழிய மாறி அப்படி அமைச்சிட்டாருன்னா ஆக இந்த சிவம் சவமாகின்றது.
ஆ ஆ சமமாயி போயிரும்.
ஒரு நாளைக்கு ஒரு மனிதன் விடக்கூடிய மூச்சு 21,200 முறை விடுகின்றார்.
ஆ கண்டிப்பாக.
இல்லையா?
ஆமா சார்.
அந்த மூச்சு விடுகின்ற பொழுது பாருங்க, உள்மூச்சு வெளிமூச்சு.
ஆ சரி.
அந்த மூச்சு வழியாக உள்ளே சென்று கர்ப்பத்திலே அந்த விந்துவை வைத்துவிட்டு விதையை வைத்துவிட்டு வெளிமூச்சு வருகின்ற பொழுது வெளியே வருவது.
ஆ ஆ பலே பலே. சரி. ஓ மகிழ்ச்சி.
இதுதான் இறைவனுக்கும் மனிதனுக்கு உண்டான வித்தியாசம்.
எல்லாத்தையும் படைச்சது உங்க அப்பா தான்.
எங்கப்பா எந்த மாற்றம் கிடையாது.
இதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. இந்த நாயை படைச்சது யாரு?
அதுவும் எங்க அப்பா
ஏன் அதை மட்டும் அப்படி படைச்சாரு?
எப்படி படைச்சாரு? நல்லா தானே படைச்சிருக்காரு.
நன்றி உள்ள ஜீவனா நாயின்னு சொல்லுவாங்க,
நன்றி உள்ள ஜீவன் நாய் கிடையவே கிடையாது அப்படின்னு சொல்லிக்கிறார்.
சொல்லிக்கிறாங்க. இந்த நாயை பத்தி மற்றதெல்லாம் பிரச்சனை இல்லை.
சரி,
இந்த நாய் இழுவேலி தெரியுதா என்ன காரணம்?
அட நாராயணா, இதுதானாயா உனக்கு சந்தேகம்? இந்த உலகத்துல எவ்வளவோ சந்தேகம் இருக்கு. இதுல
ராமாயணம், மகாபாரதம், இதிகாசம், புராணம் அதெல்லாம் பிரச்சனை இல்லை.
அதெல்லாம் தேவையில்லை. சரி, வேற எதுல பிரச்சனை?
எனக்கு அதுல பிரச்சனை இல்லை. எனக்கு பிரச்சனையே இந்த இழுவையில தான்.
இப்ப நீங்க நிறைய இடத்துல பாத்திருக்கீங்க போல இருக்கு. அந்த இழுவையில இருக்கும் பொழுது பாருங்க, எவ்வளவோ சந்தேகம் இருக்கின்ற பொழுது
ஆமா, ஏன்னா மனுஷன் போறது தெரியல, வர்றது தெரியல, பொசுக்குன்னு சொல்லிய பார்த்துட்டு வந்து நாய் மட்டும் இழுத்துக்கிட்டே தெரியுதே என்ன காரணம்?
சரி சரி, காரணம் என்ன தெரியுமா?
ஏன் போனோமா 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 வர முடியாதானே?
ஆமா, அதுக்கு ஒரு மிகப்பெரிய கூட்டு கதை இருக்கு, சொல்றேன் கேளு.
அது ஏன் அப்படி ஆளு பேர் பாக்குற மாதிரி
பாருங்க, மகாபாரத கூட்டிலே இந்த மகாபாரதத்தை பஞ்ச பாண்டவர்கள் இந்த நாட்டை ஆளுகின்றார்கள்.
சரி. சரி.
அப்ப இந்த தர்மன் தான் தலைமை, அவருக்கு கீழே தான் மற்றவர்கள் எல்லாரும்.
ஆ. சரி.
அப்ப தர்மனாகப்பட்டவன் என்ன செய்யறான் அப்படின்னா, அப்பதான் பாருங்க, இந்த மகாபாரதத்துல ஒரு அந்தணனுடைய பசுவை ஒரு திருடன் திருடிக்கிட்டு போறான்.
ஆ. ஆ.
திருடிக்கிட்டு போனா திருடனுடைய கையில ஆயுதங்கள் இருக்கும்.
ஓஹோ.
நிராயுத பாணியாக நிற்கக்கூடியவர் ஒரு ஏழை பிராமணர்.
சரி.
ஐயா, என்கிட்ட இருந்தது ஒரே பசுதான், இந்த பசுவை திருடிக்கிட்டு போய்கிட்டு இருக்கான் ஒருத்தன், காப்பாற்றி கொடுங்கள்னு மன்னர்கள்ட்ட வந்து சொல்வது மக்களுடைய குறை.
ஆ. சரி. ஆ. ஆ.
அப்பதான் பாருங்க சொல்லுகின்ற பொழுது அப்பதான் அர்ஜுனன் இருக்கேன்.
சரி.
அர்ஜுனன் சொன்ன உடனே நேரா போய் வில்லை அம்பை எடுக்கணும்னா அறைக்குள்ள இருக்கு.
ஆ. சரி.
அந்த அறைக்குள்ள பாருங்க, தர்மனும் பாஞ்சாலியும் இருந்தாங்கன்னா வெளியில செருப்புங்கிறது ஒண்ணு கிடக்கும்.
ஆ. சரி.
அந்த செருப்பை நாய் தூக்கிட்டு போயிருச்சு.
ஓஹோ. ஓஹோ.
அண்ணன் உள்ள இல்லைன்னு நேர உள்ள புகுந்துட்டாரு.
சரி. ஆ.
பாஞ்சாலியும் தர்மனும் கூடிக்கொண்டிருக்கின்றார்கள் பஞ்சகத்திலே.
சரி.
அதை பார்த்துட்டு அப்பதான் கேட்டாரா தர்மே, ஏண்டா என்னுடைய பாதுகை என்கிற செருப்பு வாசல்ல கிடக்குதே, வெளியில கிடந்தாலே நான் உள்ள இருக்குன்னு தானே அர்த்தம், அதை கூட கவனிக்காமல் வரையும் உனக்கு அறிவு இருக்கான்னு கேட்டாரு.
ஆ. சரி. ஆ. சரி. ஆமா. சரி.
அப்பதான் அவர் சொல்றாரு, ஐயா நான் செருப்பு கிடையாது.
ஆ. சரி.
அப்ப செருப்பு எங்கன்னு பாக்குறாங்க, அந்த தோல் வாடைக்காக நாய் போய் இழுத்துக்கிட்டு கிடக்கங்க.
ஆ. சரி. ஓ.
அப்பதான் தருமன் சாபம் கொடுக்கிற, நானும் என் மனைவி பாஞ்சாலியும் கூடியதை என் தம்பி தான் பார்த்தேன், ஆனால் நீயும் ஒரு பெண் நாயும் கூடுவதை போரே வர்றே மூலம் பார்ப்பேன், முச்சந்திக்கு முச்சந்தி நீ இழுத்துக்கிட்டு தான் கிடக்கணும் அப்படிங்கிற சாபத்தை கொடுத்தான் தர்மன்.
சரி. ஆ. சரி. ஆ. ஆ.
அதனாலதான் ஏன் முச்சந்திக்கு முச்சந்தி இழுத்துக்கிட்டு கிடக்கு.
அருமையான விளக்கம். ஜோரா கை தட்டுங்க.
புரியுதா?
இப்ப நீங்க கேட்கும் பொழுது கேள்வியை நான் கேட்கும் பொழுது நீங்க தவறா நினைச்சுக்கலாம்.
ஆமா,
என்ன எத்தனையோ கேள்வி இருக்கு, இதை போய் அசிங்கமா கேட்டுக்கிறாரு ஓடி நினைச்சுக்கலாம்.
கண்டிப்பா
இப்ப தெரியாததை என்னுடைய நாட்டு மக்கள் இங்க உட்கார்ந்து கொல்லப்பட்டி மக்கள் என்னுடைய நாட்டு மக்கள், நீங்க மேலோகவாசி நான் பூலோகவாசி, இங்க உட்கார்ந்து என்னுடைய நாட்டு மக்கள் தெரியாததை தெரிஞ்சுக்கிட்டாங்க.
தெரியப்படுத்துவதற்காக வந்திருக்கேன். தாராளம் பூலோகவாசி. ஆமா, கண்டிப்பா கேளுங்க.
இப்ப நான் என்ன கேட்கிறேன்னா, இந்த நாயை காலத்துக்கிட்டே ஒண்ணு கடிக்குது.
அட சண்டாள பாவி, இதுல ஒரு சந்தேகமா உனக்கு? இதுல வந்து என்ன தெரியுமா இன்னொரு விஷயம், முதல்ல அது அப்படியே இருந்தபடி அடிச்சுன்னா அதுக்கு வாய்க்கு வந்துடும். முதல்ல அது இருக்கிறப்ப அது அமைப்புல அதை அடிச்சுன்னா அதுக்கு வாய்க்கு வந்துடும்.
ஓ.
முட்டுச்சந்துன்னு ஒண்ணு இருக்கா பாருங்க, குட்டிச்சவர் இருக்கா இல்லையா? இந்த சுவத்துல ஏன் காலை தூக்கி வைக்க தெரியுமா?
ஆமா. ஏன்?
எப்போதுமே காலை தூக்காமல் அடித்தது திரேதாயுகத்திலே.
சரி.
ஆக அடித்துக் கொண்டிருக்கின்ற பொழுது செவரு ஊறி அது மேலே விழுந்தது.
ஓ.
அப்ப அதுல இருந்து அந்த நாய் இனம் பூரா பாருங்க, ஒரு காலை முட்டு கொடுத்துட்டு தான் அடிக்க முடியான்ட்டான்.
சரி.
அது தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்காக.
ஓ, அடிக்கிற அடியில அது வேகமா விழுந்துருமல. பலே பலே, அருமையான விளக்க சாமி.
சரி, வேற என்ன கேள்வி கேட்கறீங்க?
இப்ப ஒரே ஒரு சின்ன கேள்வி, என்னுடைய தாய்மார்களை இருக்கிறதுக்காக ஒரே ஒரு சின்ன கேள்வி.
கேளுங்க, நல்லா கேளுங்க.
இவ்வளவு நேரம் கேட்டது வேற, இப்ப கேட்கப்படுறது ஒரே ஒரு கேள்வி.
சரி, நல்லா கேளுங்க.
அதிகாலையில பெண்களுக்காக ஒரு சின்ன கேள்வி.
ஓஹோ,
அதிகாலையில பெண்கள் காலையில எந்திரிச்சு வாசல்ல எதற்காக வாசல்ல சாணம் தெளிச்சு கோலம் போடுறாங்க?
அற்புதமா சொன்னையா. காரணம் இது எல்லாருக்கும் வேண்டப்படக்கூடிய கேள்வி, வேண்டக்கூடிய கேள்வியும் கூட.
கண்டிப்பா. ஆமா, ஒரு கேள்வினாலும் நான் கேட்கணும்ல, தெரியாத மக்களுக்கு தெரியப்படுத்திட்டு போகணும்.
ஆமா, ஒரு வாசகமா இருந்தாலும் அது திருவாசகமாக அமைய வேண்டும்.
திருவாசகமாக இருக்க வேண்டும். ஆமா.
அற்புதமா சொன்னீங்க பாருங்க. சாணம் தெளித்து பெண்கள் எல்லோரும் அதிகாலையிலே வீட்டு வாசலுக்கு முன்னாலே கோலமிடுவார்கள்.
சரி. எழுந்திருச்சு எதுக்காக?
எதற்காகன்னு கேக்குறீங்க.
அது கோலம் என்பது எதுல போடணும் தெரியுமா?
சரி, சரி, சரி,
பச்சரிசி அரைச்சி மாவாக்கி அந்த மாவிலே முன்னால போடணும்.
சரி,
ஏன் போடணும் தெரியுமா? ஈ எறும்பு புழு பூச்சிகளுக்கு அதிகாலையிலே உணவுன்னு ஒண்ணு போட்டோம்னா அதை வந்து ரெண்டு அரிசி இழுத்துக்கிட்டு போகும் பாருங்க.
சரி, சரி,
இன்னைக்கும் பாருங்க எறும்பே அன்றைக்கு பச்சரிசி அரைச்சி எறும்புக்கு போட்ட கோலம் போக இன்றைக்கு எறும்பு வந்துடக்கூடாதுன்னு சாக் பீஸ்ல கோடு போட்டு வாழ்ந்துகிட்டு இருக்கான் மனுஷன்.
ஆமா,
வரணும் சாப்பிடணும்னு நினைச்ச காலம் போய் எறும்பு வீட்டுக்குள்ள வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக அப்படியே சுண்ணாம்பு கூட போட்டு இது பண்றேன். காரணம் என்ன தெரியுமா? அப்ப உணவுன்னு ஒண்ணு அளித்தோம்னா ஜீவராசிகளுக்கு, வாயிலா ஜீவராசிகளுக்கு குடும்பம் தலைக்கு முன்னான ஒரு பொருள் உண்டு.
சரி,
பச்சரிசி மகாலட்சுமி சாணம் ஏன் தெளிக்கிறாங்க தெரியுமா?
ஏன்?
மகாலட்சுமி உள்ளே வாசம் செய்ய வேண்டும் என்பதற்காக.
சரி,
அப்ப உணவு அளிக்கணும், தானம் பண்ணணும் ஒண்ணு, மகாலட்சுமி உள்ள கூப்பிடணும். இந்த ரெண்டு தன்மையாக வீட்டுக்கு வந்த மருமகள் என்று சொல்லக்கூடிய மகாலட்சுமி வாயிலா ஜீவராசியும் காப்பாற்றுகின்றாள் அங்கே. அதனாலதான் சாணம் தெளித்து கோலம் இடுகின்றார்கள் ஒவ்வொரு வீட்டிலையும்.
சரி, பாவம். சரி, ஏதோ சொல்லியிருக்கீங்க, ஆனா தவறான கருத்து.
புரியுதா?
சரிங்களா? சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அவர் இவர் என்ன கேட்கிறாரு தெரியுமா?
யாரு?
வீட்டு வாசலுக்கு முன்னால பூஜனை பூ ஏன் வைக்கிறாங்க அப்படின்னு.
பூசணி பூவா? பூசணி பூவு.
நம்ம வீட்டுல ஒரு பொண்ணு பருவம் அடைஞ்சிருச்சுன்னு வச்சுங்களேன், இப்ப யாரு பூஜனை பூ வைக்கிறா?
இப்ப நான் அதானே.
இல்லையா, இப்ப யாரு அந்த பூஜனை பூ வைக்கிறா? இந்த இவர் கேட்டாரு, அண்ணன் கேட்டாரு, என்ன கேட்டாரு தெரியுமா?
சரி,
சத்திரனே, பூசணி பூ ஏன் தெரியுமா வைக்கிறாங்க?
ஏன்?
ஒரு சாணத்தை உருண்டையா பிடித்து அது மேல என்ன செய்வாங்கன்னா பூசணி பூ ஒரு கோலம் போட்டு அந்த கோலத்துக்கு நடுவுல பூசணி பூ வைப்பாங்க.
சரி,
என் வீட்டுல வயசுக்கு வந்த குமரி ஒண்ணு கல்யாணம் பண்றதுக்காக காத்திருக்கு.
சரி,
இந்த பூசணி பூ இருப்பதற்கு காரணம் மாப்பிள்ளை யாராவது போறவங்க வர்றவங்க பார்த்தா வந்து பொண்ணை கேளுங்க
அப்படிங்கிறதுக்காக.
என்பதற்கு அடையாளம் தான் நம்மளுடைய முன்னோர்கள் பூசணி பூவை வெளியிலே வைத்தார்கள்.
சரிங்க சார். சரி சரிங்க சார், தாராளமா கேட்கலாம்.
சரி, உங்களை பற்றி ஒரு சில விவரம் நான் கேட்கலாமா? உங்க பேரு?
என் பேரு வீரத்தேவன்.
யாரு வச்சது?
எங்க அப்பா தான்.
எதுல வச்சாரு?
வாயில இப்ப இங்க இதுலயா அப்பா இங்க பேசுற அப்புறம் எரிச்ச புத்தா பாருங்க அப்புறம்.
யார் யார் வாயில? இல்லங்க, யார் வாயில வச்சாருன்னு கேக்குறேன்.
ஆமா, அப்புறம் அப்பா தான் வச்சாரு.
அப்பா தான் வச்சாரு, வாயில வச்சாரு, யாரு வாயில வச்சாருன்னு கேக்குறேன்.
அவர் வாயில தான்
அவர் வாயில வச்சது உங்களுக்கு எப்படி தெரியும்?
சொன்னாங்க.
யார் சொன்னது?
எல்லாரும் சொந்தக்காரங்க தான்.
ஓ, சொந்த மொத்தம் பூரா சொல்லிருச்சு.
ஆமா ஆமா.
வச்சது உங்க அப்பா தான். அவர் வைக்கும் போது முடிச்சுக்கிட்டு இருந்தீங்களா, தூங்கிட்டீங்களா?
எதை சொல்றீங்க நீங்க?
இல்லங்க, அவர் வச்சாரு வச்சாரு, பேரு வச்சாரு.
பேரு வச்சது. ஆமா, வீரத்தேவன்.
என்ன பேர் வச்சாரு? வீரத்தேவன் உங்களுக்கு பேர் வச்சாச்சு.
ஆமா, 7 பேர் ஆண்கள்.
உங்க கூட பிறந்தவர்கள் 7 பேர்ல 6 பேர் எங்க?
இன்னும் 6 பேர் அவங்க வெட்டி பயிலுங்க வீட்டுல கிடக்குறாங்க.
அப்ப நீங்க மட்டும்தான் வந்திருக்கிறீங்க.
நான் ஒரு ஆளுத்த வீரத்தேவன் காவலுக்கு வந்திருக்கேன்.
பலனை எதிர்பார்க்காதே செயலை செய்யுங்கிற மாதிரி வந்திருக்கீங்க.
கண்டிப்பாக காவலுக்கு வந்திருக்கிறேன்.
எதுக்காக இங்க வந்திருக்கீங்க? என்ன காவல்?
பெண்களுக்கு காவல். பெண்கள் வந்து திரைக்காவல் காக்கிறாங்க.
பெண்களுக்காக நீங்க காவல். ஓஹோ, அதுக்காக நீங்க வந்திருக்கீங்க.
ஆமா.
உங்க அப்பா பேரு?
அப்பா பேரு நம்பி, நங்கை மோகினி.
உங்க அம்மா பேரு? நம்பிராஜனுக்கு நங்கை மோகனிக்கு நீங்கள் பிறந்தவனா பிறந்தவனா?
பிறந்தவன்.
பிறந்தவனா என்ன, பிறந்தவனா என்ன?
பிறந்தவன் என்ன பிறந்தவன் நான் உங்கள்கிட்ட கேட்கிறேன்.
ஐயா, பிறப்புனா பிறப்பு என்பது வேறு, பொறப்பு என்பது வேறு.
சரி,
பிறப்புனா பாருங்க, தாயினுடைய அபான வாசல் இருந்து பிறப்பது பிறப்பு.
அதே அதேதான்.
பிறப்புன்னா அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி பிறப்பு. நீங்கள் பிறப்பா பிறப்பா?
அந்த முதல்ல சொன்னீங்களே அதுதான்.
பிறப்பு. பிறப்பு தானே.
ஆமா,
நீங்கள் பிறந்தது உங்க அப்பாவுக்கா அம்மாவுக்கா?
நான் பிறந்தது எங்க அப்பாவுக்கு.
அப்ப உங்க அம்மாவுக்கு நீங்க பிறக்கல.
அம்மாவுக்கு தான் பிறந்தேன். அப்புறம் அப்பா எதுல வந்தாரு?
அப்ப அப்பாவுக்கு நீங்க பிறக்கலையா?
அப்பாவுக்கு தான்,
யோ, அப்ப அம்மாவுக்கு பிறக்கலையா? அப்ப அப்பனுக்கு பிறக்கல நீ.
அம்மாவுக்கு தான். இங்க பாருங்க, அப்பனுக்கு பிறக்க அப்ப ஊர் பேருக்கு பிறந்தேன்.
என்னையா கொடுமையா இருக்கு.
பிறந்தது எங்க அப்பனுக்கு.
பிறந்தது
அப்பனுக்கு சாமி, உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்றேன்.
சொல்லு.
10 மாதம் சுமந்து பெத்தது எங்க அம்மா, பெக்க வச்சது எங்க அப்பா.
சரி. ஓஹோ, பெற்றது யாரு?
பெத்தது எங்க அம்மா,
பெற்பதற்கு காரணமா இருந்தது உங்க அப்பா.
பெக்க வச்சது எங்க அப்பா.
அப்படி என்ன செஞ்சாருன்னு உங்க அம்மா பெத்தாங்க?
இத போய் எங்க ஆத்தால எப்படி கூட்டியாந்து ஓட்டு கொல்லுப்பட்டி மேடையில செய்ய விட முடியும்?
ஏங்க நீங்க தான் சொல்றீங்க பிறந்த, ஏங்க பிறந்த பிறந்தன்னு சொல்றீங்களே, இல்ல எப்படி பிறந்தீங்கன்னு நான் தெரிஞ்சுக்கணும்.
செஞ்சாங்க பெத்துட்டாங்க தான் விட்டுறணும். அதோட போடுது சும்மா போடுக்கிற அதை போட்டு நோண்டி நோண்டிக்கிட்டு கேட்கப்படாது. பிறந்தனா 2 பேரும் கூடி பெத்தாங்க, 4 செவத்துக்குள்ள கூடுனாங்க.
ஓ, எதுல கூடுனாங்க? ஓ, 4 செவற்றுக்குள்ளே இருவரும் கூடுகின்றாங்க.
ஆமா
இப்ப ரெண்டு பேரும் பக்கத்துல பக்கத்துல நின்றாலே கூடிட்டோம்னு அர்த்தம்.
ஆமா
ரூமுக்குள்ள அறைக்குள்ள போய் உங்க அம்மாவும் அப்பாவும் பக்கத்துல பக்கத்துல நின்றதுனால நீங்க பிறந்துட்டீங்க.
ஆமா. பக்கத்துல பக்கத்துல நின்றா அப்படி பிள்ளை வரக்க வேலை பார்க்கணும்ல.
அப்புறம் ஓ, 100 நாள் வேலை பார்த்தா குழந்தை பிறந்துடும்.
ஆனா 100 நாள் வேலைகளை மசுருல வரக்கும்.
அப்புறம்
100 நாள் வேலை தான் பிள்ளை அப்படியா வரக்க?
ஓ, வரப்பு வெட்டினா அப்ப குழந்தை பிறக்கும்.
இதை பத்தி ஒண்ணுமே தெரியாதோ?
என்னங்க, நான் தேவலோக வாசி, நீங்க பூலோக வாசி.
இந்த தாலி கட்டின அன்னைக்கு முதல் இரவுன்னு ஒண்ணு வரும்.
சரி
அதுல போய் கட்டில முதல்ல போய் எங்க அப்பன் படுத்துருவாரு மற்ற மல்லாக்க.
சரி,
அதுக்கப்புறம் எங்க ஆத்தா இது கொண்டுகிட்டு போகும், பால் கொண்டுகிட்டு போனோடனே அங்க மற்ற மல்லாக்க கிடக்கிற எங்க அப்பன் படக்குன்னு எந்திரிச்சிருவாரு.
எது? ஓஹோ, சரி,
எந்திரிச்சு 2 பேரும் இந்த பாலை மாத்தி மாத்தி குடிப்பாங்க.
ஓஹோ,
அப்புறம் ஏற்கனவே அங்க பழம் கொண்டு வச்சிருப்பாங்க.
சரி.
எங்க அப்பா பழத்தை உரிச்சு எங்க ஆத்தாவுக்கு தள்ள, எங்க ஆத்தாவுக்கு எங்க அப்பன் தள்ள, 2 பேரும் மாத்தி மாத்தி தள்ளனதுக்கு அப்புறம் அதுவா வேலை நடக்கும்.
ஓஹோ, முதலிரவு அறைக்குள்ளே பாலும் பழமும் பரிமாற்றம் நடக்கின்றது.
ஆமா ஆமா ஆமா.
பாலை கொடுப்பது உங்க அம்மா, பழத்தை கொடுப்பது உங்க அப்பா.
அப்பா
இருவரும் ஆக ரெண்டு பேரும் சாப்பிடுறாங்க. சாப்பிட்டு ஒருத்தர் ஒருத்தர் கையை பிடிச்சி தள்ளிட்டாங்க, நீங்க பிறந்துட்டீங்க.
ஒருத்தர் இது தள்ளிட்டாங்களா?
என்னமோ தள்ளிக்கிட்டாங்க பிறந்தோம்னு சொல்லிக்கிட்டாங்க. உங்க அம்மாவோட வலது கையும் உங்க அப்பாவோட இடது கையும் பிடிச்சி நீ அந்த பக்கமா போனா இந்த பக்கமா போனா தள்ளிட்டாங்க, நீங்க பிறந்துட்டீங்க.
ஐயோ, அந்த நான் அப்படி தள்ளல, அங்கே தள்ளல, தள்ள வேண்டிய இடத்துல தள்ளி பிள்ளை பத்துட்டாங்க.
எப்படி கிணத்துக்குள்ள உங்க அம்மாவை தள்ளி விட்டாரோ?
புடிய பிரச்சனை எப்படியா ஏயா போட்டுக்கிட்டு எங்கிட்ட தள்ளி பெத்துட்டாங்கன்னா அதோட விட்டுறானு, அதை போட்டு நோண்டப்படாது.
இல்லைங்க, தள்ளிட்டோம்னு சொல்றீங்க. சரி, தள்ளி பெற்றாச்சு. மொத்தம் எத்தனை பேர்? 7 பேர்.
மொத்தம் 7 ஆண்கள்.
7. அதுல நீங்க எத்தனாவது ஆளு?
நான் வந்து நடுவுல 2 பெண்கள், ஒன்னு வள்ளி, இன்னொன்னு குள்ளி.
ஆளுகுளம் சோ என்ற குரல் கேட்டது. 2, ஒன்னு யாரு? இன்னொன்று ஓ, வள்ளியும் உள்ளியும் உள்ளே இருக்கின்றார்.
உள்ள இருக்காங்க.
நீங்க எத்தனை நாளா எப்படி வருது?
நான் வந்து வெளியே இருக்கேன். ஒரு 4-5 நாளா கலகலன்னு போகுது.
யோ, அந்த வெளியே கேட்கலப்பா. நீங்க வெளிக்காவல இருக்கீங்க, அவங்க உள்காவல்ல.
ஆமா ஆமா சார்.
அடுத்த காவல் இருக்கக்கூடிய ஆள் யாரு?
நம்ம ஆளு சப்பட்டை
அது என்ன சப்பட்ட?
நல்லா உருண்டியா இருந்துச்சு, அடிச்சு அடிச்சு சப்பட்டை ஆக்கியாச்சு.
சரி, முதல்ல அந்த வேலையாவது உருப்படியா பாத்திருக்கீங்களே, அதுவே பெருமை தானே. உருண்டையா இருந்தது சப்பட்டை ஆக்கிட்டீங்க.
ஆமா சார்,
அடுத்த காவல் இருக்கக்கூடிய உங்களுடைய ஆளுன்னு சொன்னாங்க, அதை நான் சந்திக்கலாமா?
ஆமா சந்திக்கலாம். ஒரு 500 ரூபா.
ஏன் 500 ரூபா?
சரி, இல்லைன்னா 100 தள்ளிக்கிட்டு 400 கொடுங்க.
யோ, இதுக்கு எப்படியா 400 ரூபா கொடுக்க முடியும்?
அப்ப இல்லைன்னா 250 கொடுங்க.
அடச்சை,
அட இல்லைன்னா ஒரு 400 தள்ளிக்கிட்டு 100 ரூபாய் கொடுங்கய்யா.
100 ரூபாய் எப்படி இது கொடுக்க முடியும்?
100 ரூபாயும் இல்லை.
பாத்து பாத்து கேளியா.
சரி பார்த்து கேட்கறியா?
பார்த்து கேளு.
சாமி இங்க வாங்க. ரொம்ப வேண்டாம். நான் என்ன சொல்றேன்னா இங்க வாங்க. நான் என்ன சொல்றேன்னா ஒரு 20 ரூபா டீ குடிக்காது கொடுங்க.
எதுக்கு 20 ரூபாயா? இதுக்கு எப்படி 20 ரூபாய் கொடுக்க முடியும்?
அட டீ குடிக்க கூட 20 ரூபா 5 ரூபா பட்டாணி வாங்கிக்காது குடியா.
ஏன் 5 ரூபாய் அதிகமையா இருக்கு?
அப்ப 2 ரூபா பீடி வாங்கினாலும் குடியா.
அட நாராயணா, அது கூட கொடுக்க முடியாத செயல்ல இருக்கு.
நீங்க போயிட்டு வாங்க. ஓசியில சோழி வாக்குறாரு, போயிட்டு வாங்க.
அழைத்து வாருங்கள்.
வாமா மல்லாக்க. என்னடா நடைய சரி முத்து குமாய் மாச்சிட்டியா?
ஆ பாட்டு பாடலாம். என்னமோ 20 ரூபா டீ குடிக்க 50 ரூபா 100 ரூபான்னு என்னமோ வந்துச்சு.
கேவலப்படுத்துறானே உங்களை போய்.
அது என்னப்பா எதுக்கு கேட்டா?
அது டீ குடிக்க காட்டி அந்த ஆளு ஓசியில.
டீ குடிக்க உனக்கு 20 ரூபா, உனக்கெல்லாம் 1 ரூபா கூட துணுமணியை கூட மொட்டை குட்டியை தான் உன்னை அவுத்து விடணும்.
நான் நல்லா பிரியா தெரியுவே.
நல்லா கலர்னு நினைக்கிறேன்.
பாருங்க சாமி,
ஆமா, எப்படிலாம் இருக்கு தெரியுமா?
சொல்லுங்க.
காவேரி கரை இருக்கு இருக்கு இருக்கு, கரை மேல பூ இருக்கு. காவேரி கரை இருக்கு, கரை மேல பூ இருக்கு, பூ போல பொண்ணு இருக்கு,
கிளி இருக்கு,
நெஞ்சினிலே நினைவிருக்கும் காவேரி கரை இருக்கு.
மாலை மலர் சூட வரும் மங்கள நாளும் கூட வரும்.
மாலை மலர் சூட வரும், மங்கள நாளும் வரும். காதல் என்ற வார்த்தை கணவன் என்று மாறிவிடும்.
காதல் என்ற வார்த்தை கணவன் என்றே மாறி வரும்.
மங்கை என்று சொல்ல வரும், மனைவி என்று சொல்ல வரும்,
மங்கை என்று சொல்ல வரும், மனைவி என்று சொல்ல வரும்.
காவேரி கரையிருக்கு,
கரை மேலே பூவிருக்கு,
பெண்ணிருக்கு, புரிந்து கொண்டால் உறவிருக்கு, வந்த வந்த கிளியிருக்கு,
பழுத்து
நினைவிருக்கும், நெருங்கி வந்தால் உறவிருக்கு. காவேரி கரையிருக்கு.
தேவலகவாசி நாரத மகா பிரம்மச்சாரி வந்திருக்கிறார்.
அழைத்து வாருங்கள்.
வாருங்கள் சுவாமி. ஆஹா அனிதா, இவர் தான் கையடி சாமியாரு. ஏய், என்னையா சொல்ற? படிப்பாரு பாருங்க.
பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வலிக்கு விடலாமா?
பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வழுகி விடலாமா மாமா?
பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வலிக்கு விடலாமாமா? பொம்பளைங்க ஆசைப்பட்டு வலிக்கு விடலாம்.
பொம்பளைங்க ஆசைப்பட்டு வழுக்கி விடலாமா மாமா?
பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி
வழுக்கி விடலாமா?
வாழ்க வளர்க பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாண்டு வாழ வேண்டும். யார் இந்த பெண்மகள்?
நீ என்ன
இதுதான் யாழு சாமி.
ஆடி பாடி, யோ ஆடி பாடி வரவேற்பது உங்களுடைய குல வழக்கம்.
இல்ல பாடி போடுறது இல்ல. ஆமா ஆமா சார், இதுதான் யாழு சப்பட்டன்னு சொன்னேன்.
இந்த பெண்மகள் யாருன்னு சொன்னீங்க? எதுக்காக வச்சிருக்கீங்க?
எதுக்காக வச்சிருக்கேன்?
இல்லைங்க, என்ன வேலைக்கு?
வேலைக்கு தான் சாமி. இங்கதான் எடுபடி.
ஓ, எடுக்க கொடுக்க.
ஆமா.
சொல்றதான் சாமி, நான் தான் வேலையை பூரா பாக்குறேன்.
நீ எதுக்கு உயிரோட தெரியுற?
ஏன் யார் பார்த்தானே போத்திக்கிட்டு படுத்தானே படுத்துக்கிட்டு போத்தனான்னு
யோ, படுத்துக்கிட்டு போத்துறேன் வேற, போத்திக்கிட்டு படுக்கிறேன் வேற இல்லையா?
இருக்கட்டும். எப்படி சோழி முடிஞ்சா சரிதானே? இப்ப உங்களுக்கு என்ன பிரச்சனை?
மொத்தத்துல எப்படியோ ஒரு வேலை முடிஞ்சா சரி, பரவாயில்ல.
வேலை முடிஞ்சா சரி.
இந்த பெண்மகளை வச்சாதான் நீங்க பொழைச்சுக்கிறேன்னா.
சரி சாமி.
அடுத்த காவல் இருக்கக்கூடிய ஆளு தங்கி, இடத்திற்கு தலைவி வள்ளியை அழைத்து வார்கள்.
என் தங்கச்சி. ஆமா கண்டிப்பா தங்கச்சி.
ஆமா மீனாட்சி.